வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தெய்வீக தொகுப்புங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி.
ம்.
நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான குறிப்பு. தலைப்பு ரொம்ப சிம்பிள், சிற்பி. ஆனா இந்த ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு கலைஞர், பிரபஞ்சம், அப்புறம் நாம ஒவ்வொருத்தரோன்னு ஒரு பெரிய உலகத்தையே அடக்கியிருக்கார்.
ஆமா, அதுதான் இதுல சுவாரஸ்யமே.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த சிற்பிங்கிற உருவகத்தை ஒரு மூணு அலகலக லெவல்ல பிரிச்சு பார்க்கறது தான்.
சரி.
ஒரு சாதாரண சிற்பி, அப்புறம் பிரபஞ்சத்தையே செதுக்கிற இயற்கை, கடைசியா நம்ம வாழ்க்கைய நாமளே செதுக்கிறது. இது மூணுக்கும் என்ன தொடர்பு? வேதாந்தத்தோட பார்வையில இது நமக்கு என்ன சொல்ல வருது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
நிச்சயமா. இதுல உள்ள அழகே ரொம்ப சிக்கலான ஒரு தத்துவ கருத்தை ஒரு கல்ல செதுக்கிற சிற்பியோட உதாரணத்தை வச்சு எவ்வளவு அழகா விளக்க முடியுதுங்கிறது தான்.
கரெக்ட்.
கல், பிரபஞ்சம், வாழ்க்கை இந்த மூணையும் இணைக்கிற அந்த ஒரு நூல் என்னன்னு தேடுவோம்.
சூப்பர். அப்போ முதல் அடுக்குல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அந்த மூலத்துல முதல் வரி இப்படி சொல்லுது: ஒரு சிற்பி ஒரு பாறாங்கல்லை எடுத்து அதிலிருந்து ஒரு அழகான மனித உருவத்தை செதுக்குகிறான்.
ம்.
அவன் அதற்கு உயிர் கொடுப்பது போல இருக்கிறது.
ம்.
இந்த வரியில எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கடைசி பகுதி தான். உயிர் கொடுப்பது போல இருக்கிறது.
ஆமா ஆமா.
ஒரு உயிர் இல்லாத கல்லுக்கு எப்படி உயிர் கொடுக்க முடியும்? இது வந்து வெறும் உளிய வச்சு தட்டுற வேலை மட்டும்தானா?
நல்ல கேள்வி. அது வெறும் தட்டுற வேலை இல்ல, அது ஒரு நீக்கல் கலைன்னு சொல்வாங்க.
நீக்கல் கலையா?
ஆமா, அதாவது புதுசா எதையும் சேர்க்காம தேவையில்லாததை நீக்கிறது மூலியமாவே ஒரு வடிவத்தை கொண்டு வருது.
ஓஹோ.
மத்தவங்க கண்ணுக்கு அது வெறும் பாறை, ஆனா அந்த சிற்பியோட கண்ணுக்கு அந்த பாறைக்குள்ள ஒரு சிலை தூங்கிட்டு இருக்கிறது தெரியும்.
வாவ்.
அவனோட வேலை அந்த தூக்கத்தை களைச்சு தேவையில்லாத கல் பகுதிகளை எல்லாம் நீக்கி உள்ள இருக்கிற அந்த வடிவத்தை வெளியில கொண்டு வர்றதுதான். அவன் ஒரு பொருளை உருவாக்கல, ஏற்கனவே உள்ளே மறைஞ்சிருக்கிற ஒரு சாத்தியத்தை வெளிக்கொண்டிருக்கிறான்.
ஆஹா, இது கேட்கவே அழகா இருக்கு. அப்போ அவன் தான் மனசுல இருக்கிற கற்பனைய கல்லு மேல திணிக்கல.
இல்லவே இல்ல.
கல்லுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை வெளியே எடுக்கிறோம். ஒரு விதத்துல இது சிற்பிக்கும் கல்லுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு உரையாடல் மாதிரியா?
நிச்சயமா. அது ஒரு ஒத்துழைப்பு. ஒரு நல்ல சிற்பி கல்லோட தன்மைய புரிஞ்சுக்குவான்.
சரி.
அதோட கடினம், அதோட நரம்புகள், அதோட நிறம் எல்லாத்தையும் மதிச்சு அதுக்கேத்த மாதிரி தான் தம் வேலையை செய்வான். அதனாலதான் இது வெறும் உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட செயல் இல்ல.
இது ஒரு பார்வை.
ஆமா, இது ஒரு பார்வை, ஒரு தொலைநோக்கு. இந்த ஒரு சின்ன உதாரணம் போதும், அடுத்து நம்ம பேச போற பிரம்மாண்டமான விஷயங்களுக்கு ஒரு நல்ல அடித்தளம் போட்ட மாதிரி.
கரெக்ட். உங்களுக்கு ரொம்ப எளிதாட்ட அடிக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, நீங்க சொன்ன அந்த சிற்பியோட பார்வை, அந்த தொலைநோக்கு தான் முக்கியங்கிற ஐடியாவை புடிச்சுக்கிட்டு இப்ப நம்ம ரெண்டாவது கட்டத்துக்கு போவோம்.
ஏன்னா இங்கதான் விஷயம் பிரம்மாண்டமாகுது. மூலத்துல அடுத்த வரிய பாருங்க. இயற்கையே மாபெரும் சிற்பி.
ஆமா.
ஒரு நிமிஷம். ஒரு மனித சிற்பி கல்ல செதுக்கிறது புரியுது. ஆனா ஆசிரியர் இங்க ஒரு மிகப்பெரிய ஜம்ப் அடிக்கிறாரே. இயற்கை எப்படி ஒரு சிற்பின்னு சொல்ல முடியும்?
அதுக்கு கையும் இல்ல, உளியும் இல்ல.
ஆமா. அப்புறம் எப்படி அது சிற்பியா முடியும்? இது வெறும் கவிதை நடையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஆழமான அர்த்தம் இருக்கா?
இதுதான் அந்த மூலத்தோட மையமான புள்ளி. இது வெறும் கவிதை இல்ல, இது ஒரு பார்வை.
ஓகே.
சிற்பிக்கு பாறங்கள் மூலப்பொருள் மாதிரி இயற்கைக்கு மூலப்பொருள் என்ன தெரியுமா? குழப்பம்.
கேயாசா?
ஆமா. பிரபஞ்சம் ஆரம்பிச்சப்போ இருந்த அந்த மூலக்கூறுகளோட ஒழுங்கற்ற நிலைதான் இயற்கையோட பாறை. அந்த குழப்பத்திலிருந்து தான் நட்சத்திர கூட்டங்கள், கோள்கள், சூரிய மண்டலங்கள்னு ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை இயற்கை செதுக்குது.
அடங்கப்பா, இந்த ஒரு வரியிலே எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. அந்த மூலத்துல வர்ற சில வரிகளை நான் சொல்றேன், அது இன்னும் இந்த ஐடியாவை தெரிவாக்கும்.
சொல்லுங்க.
குழப்பத்திலிருந்து ஒரு பிரபஞ்சம் வடிக்கப்படுகிறது. அடுத்து இந்த பிரபஞ்சம் உயிர் சக்தியால் ஒளிர்கிறது.
ம்.
தொடர்ந்து அதிலுள்ள ஒவ்வொரு சிறு துகளுக்கும் அதன் தனித்துவமும் நேர்த்தியும் உண்டு. கடைசியா அனைத்து நிலைகளிலும் உள்ள உயிர் அதன் பிரம்மாண்டத்தை வெளிப்படுத்துகிறது.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஒரு சின்ன அணுவோட அமைப்பிலிருந்து ஒரு கேலக்சியோட சுழற்சி வரைக்கும் எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கு, ஒரு நேர்த்தி இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, இது ஒரு தொடர்ச்சியான நடந்துகிட்டே இருக்கிற ஒரு செயல்முறை. இயற்கை ஒவ்வொரு கணமும் செதுக்கிக் கொண்டே இருக்கு.
அப்படியா?
உதாரணத்துக்கு பரிணாம வளர்ச்சி எடுத்துக்கோங்க. அது ஒரு விதத்துல இயற்கை பலாயிரக்கணக்கான வருஷங்களா செய்யற ஒரு சிற்ப வேலை தானே.
ஓ, ஆமா இல்லையா?
சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உயிரினங்களை கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற்றி செதுக்கி சரி செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு உளி எதுன்னா காலமும் இயற்கை தேர்வும் தான்.
ஆஹா,
இந்த பார்வை இயற்கைய வெறும் ஜடப்பொருளா பார்க்காம அது ஒரு உயிருள்ள படைப்பாற்றல் கொண்ட கலைஞனா பார்க்க வைக்குது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கா. அப்போ இயற்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கா? ஒரு சிற்பிக்கு ஒரு சிலையை உருவாக்கணும்னு ஒரு நோக்கம் இருக்கு. இயற்கை அப்படி ஒரு நோக்கத்தோட தான் செயல்படுதா?
அங்கதான் வேதாந்தத்தோட பார்வை உள்ள வருது. மூலத்தோட அடுத்த வரிய பாருங்க. இயற்கையை விட ஒரு சிறந்த சிற்பி இருக்க முடியாது.
ம்,
இயற்கையும் கடவுளும் ஒன்றே. இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி.
சரி,
நிறைய மதங்கள்ல கடவுள் ஒரு சிஇஓ மாதிரி உலகத்தை உருவாக்கிட்டு அதை வெளியே இருந்து இயக்குறார். ஆனா வேதாந்தத்தோட அத்வைத்த பார்வை அப்படி இல்ல.
அது எப்படி?
இங்க கடவுளுங்கிறது இந்த சிஸ்டத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. அதுக்குள்ளேயே இருக்கு, அதுவாகவே இருக்கு.
ஓஹோ,
படைத்தவர் படைப்பிலிருந்து தனித்து இல்ல. அந்த படைப்பே படைப்பாளரின் செயல்பாடு. அதனால இயற்கைக்குன்னு தனிப்பட்ட நோக்கம் இருக்கான்னு கேட்டா அதோட இயல்பே உருவாக்குவதும் ஒழுங்கமைப்பதும் தான். அதுதான் அதோட தர்மம்.
ஓகே, பிரபஞ்ச அளவுக்கு பெரிய இந்த யோசனை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு மனித சிற்பியை பார்த்தோம், பிரபஞ்ச சிற்பியான இயற்கையை பார்த்தோம். ஆனா இதெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பொருந்தும்?
ஆமா, முக்கியமான கேள்வி.
இப்போ இந்த சிந்தனையை நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையோட இணைச்சு பார்ப்போம். மூலத்தோட கடைசி மற்றும் மிக முக்கியமான வரி இங்க தான் வருது. ஒவ்வொரு ஆன்மாவும் தனது வாழ்க்கை பாதையை தானே செதுக்கிக் கொள்கிறது.
ம் வாழ்க்கை பாதை.
ஆமா, இங்க கெரியருங்கிற வார்த்தைக்கு வேலைன்னு மட்டும் அர்த்தம் எடுத்துக்க முடியாதுன்னு தோணுது. ஒருத்தரோட முழு வாழ்க்கை, அவங்களோட குணம், அவங்க உருவாக்குற விதி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான பாதையை குறிக்கிற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
அப்போ என் வாழ்க்கையோட சிற்பி நான் தான்னு இந்த வரி நேரடியா சொல்லுதா?
நூற்றுக்கு நூறு சதவீதம். முந்தைய ரெண்டு உருவகங்களையும் இதோட இணைச்சு பாருங்க. சிற்பிக்கு மூலப்பொருள் கல்.
சரி.
இயற்கைக்கு மூலப்பொருள் குழப்பம். அப்போ உங்களுக்கு மூலப்பொருள் என்ன?
என் வாழ்க்கை.
உங்க வாழ்க்கை தான். உங்க அனுபவங்கள், உங்க திறமைகள், உங்க பலவீனங்கள், நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு கிடைச்ச சூழ்நிலைகள், இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செதுக்கப்படாத பாறை.
சரிதான்.
அந்த பாறைய ஒரு அழகான சிலையா மாத்துறதும் இல்ல அப்படியே ஒரு மூலையில போட்டு வைக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு.
இது ஒரு பெரிய பொறுப்பு மாதிரி தெரியுதே. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிறைய விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லையே. அப்போ எப்படி நான் மட்டும்தான் சிற்பின்னு சொல்ல முடியும்?
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். மூலத்துல அடுத்த வரிய பாருங்க. வெளிப்புற உதவிகள் இரண்டாம் பட்சமானவை.
இரண்டாம் பட்சமானவையா?
ஆமா, இதுக்கு அர்த்தம் மத்தவங்களோட உதவி தேவையில்லைன்னோ இல்ல சூழ்நிலைகள் முக்கியம் இல்லைன்னோ அர்த்தம் இல்ல. ஆனா அந்த உதவியும் சூழ்நிலைகளும் வெறும் துணை கருவிகள் தான்.
ஓகே.
உண்மையான ஒளியும் சிற்பியோட பார்வையும் உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஒரு சவால் வரும்போது அத உங்க கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு தடையா பாக்குறீங்களா, இல்ல உங்க சிற்பத்தை இன்னும் அழகா செதுக்க உதவுற ஒரு கருவியா பாக்குறீங்களா?
ஆஹா.
இந்த ஒரு சின்ன மனநிலை மாற்றம் தான் உங்க வாழ்க்கைய வடிவமைக்கிற விதத்தையே மாத்திடும். முதன்மையான படைப்பு சக்தி உங்களுக்குள்ளிருந்து தான் வருது.
அப்போ எனக்கு ஒரு நல்ல குடும்பம், நல்ல படிப்பு, நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா அது ஒரு நல்ல தரமான பாறங்கல் மாதிரி.
ஆமா.
ஒருவேளை எனக்கு சவால்கள் அதிகமா இருந்தா அது ஒரு கடினமான கரடுமுரடான பாறை மாதிரி. ஆனா ரெண்டுல இருந்தும் ஒரு தலைசிறந்த படைப்பை உருவாக்குறது சிற்பியோட திறமையில தான் இருக்குன்னு சொல்றீங்க.
அருமையா சொன்னீங்க. அதுதான் விஷயம். சில சிற்பிகளுக்கு மார்பிள் கிடைக்கும், சிலருக்கு கிரானைட் கிடைக்கும். ஆனா ரெண்டு பேருமே சிற்பிகள் தான்.
சரிதான்.
உங்ககிட்ட என்ன இருக்கோ அத வச்சு நீங்க என்ன உருவாக்குறீங்கங்கிறது தான் முக்கியம். உங்க குணாதிசயங்கள், உங்க பழக்க வழக்கங்கள், நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள், இது எல்லாமே நீங்க அந்த பாறையில போடுற ஒவ்வொரு உளியடியும் மாதிரி.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த அந்த மூணு நிலைகளையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். கல்லை செதுக்கிற கலைஞர், பிரபஞ்சத்தை செதுக்கிற இயற்கை, அப்புறம் நம்ம வாழ்க்கையை செதுக்கிற ஆன்மா.
உம்
இது மூணும் வெறும் தனித்தனியான உதாரணங்களா, இல்ல இதுக்குள்ள ஆழமான ஒரு தொடர்பு இருக்கா?
இதுதான் இந்த மூலத்தோட உச்சக்கட்டமான அழகு. இது வெறும் மூணு உதாரணங்கள் இல்ல, இது ஒரே கொள்கையோட மூணு வெவ்வேறு பிரதிபலிப்புகள்.
அப்படியா?
வேதாந்த தத்துவத்துல பேரண்டத்தில் உள்ளதே சிற்றண்டத்திலும் இருக்கிறதுன்னு ஒரு கருத்து உண்டு.
மேக்ரோகாசம் அண்ட் மைக்ரோகாசம்.
அதேதான். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு நட்சத்திரம் உருவாகிறதுக்கு என்ன விதி இருக்கோ அதே மாதிரி ஒரு விதி தான் உங்க வாழ்க்கையை நீங்க உருவாக்குறதுக்கும் பயன்படுதுன்னு இந்த தத்துவம் சொல்லுது. The same creative force that builds galaxies is available to you right now to build your life. அதுதான் இதோட மைய கருத்து.
வாவ்! அப்போ சிற்பியோட பட்டறையில் இருக்கிற படைப்பாற்றலும் பிரபஞ்சத்தை இயக்குற படைப்பாற்றலும் எனக்குள்ள இருக்கிற படைப்பாற்றலும் ஒண்ணுதான்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுதான் இந்த மூலம் சொல்ல வர்ற செய்தி. அந்த சக்தி வேற வேற அளவுல வேற வேற வடிவத்துல வெளிப்படுறதை தவிர அதோட அடிப்படை இயல்பு ஒண்ணுதான், உருவாக்குதல் மற்றும் வடிவமைத்தல்.
ஓகே.
அந்த வகையில பார்த்தா நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன பிரதிபலிப்பு. இயற்கை எப்படி குழப்பத்திலிருந்து ஒரு ஒழுங்கான அழகான பிரபஞ்சத்தை உருவாக்குதோ அதே போல நீங்களும் உங்க வாழ்க்கையில இருக்கிற குழப்பமான அனுபவங்கள், சவால்கள் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு அர்த்தமுள்ள அழகான வாழ்க்கையை உருவாக்க முடியும்.
சரிதான்.
உங்களுக்கும் இயற்கைக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், உங்களுக்கு சுய உணர்வு இருக்கு, செல்ஃப் அவேர்னஸ். நீங்க என்ன செதுக்குறீங்கன்னு தெரிஞ்ச செதுக்க முடியும்.
சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஒரு பக்க குறிப்புல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்க உங்க வாழ்க்கைய வெறுமனே வாழ்ந்துகிட்டு இருக்கல, நீங்க அதை ஒவ்வொரு நொடியும் தீவிரமா செதுக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் உங்க வாழ்க்கையாகிய அந்த சிலைய செதுக்கிற உளியோட அடிகள் தான்.
ஆமா.
அந்த மூலப்பொருள் உங்க கையில இருக்கு. அதை செதுக்கிற மிக முக்கியமான கருவிகளும் உங்களுக்குள்ளதான் இருக்கு.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
ஒவ்வொரு ஆன்மாவும் தனது வாழ்க்கை பாதையை தானே செதுக்கிக் கொள்கிறதுன்னு இந்த மூலம் சொல்லுது. ஒரு சிற்பி உளிய கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் என்ன உருவாக்க போறங்கிற ஒரு தெளிவான தொலைநோக்கு பார்வை அவங்கிட்ட இருக்கணும், இல்லையா?
ஆமா, அவன் மனக்கண்ணுல பாப்பான்.
அதேதான். அப்படியானால் நீங்க செதுக்கிக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையின் தலைசிறந்த படைப்பு பத்தி நீங்க கொண்டிருக்கிற தொலைநோக்கு பார்வை என்ன?
ம், நல்ல கேள்வி.
நீங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதரா உருவாக விரும்புகிறீர்கள்? உங்க குணாதிசயங்களோட இறுதி வடிவம், உங்க உறவுகளோட இறுதி வடிவம், உங்க வாழ்க்கையோட இறுதி வடிவம் எப்படி இருக்கணும்னு கனவு காண்றீங்க? அந்த கனவு தான் உங்க கைக்கு வழிகாட்டும். இந்த கேள்வியுடன் உங்களை விட்டு செல்கிறோம்.